Karate Coimbatore சங்கம் சார்பாக மாவட்ட அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி கோவையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கராத்தே போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோயம்புத்தூர் கராத்தே சங்கம் மற்றும் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி ஆகியோர் இணைந்து மாவட்ட அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி இந்துஸ்தான் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இதற்கான துவக்க விழா கோயம்புத்தூர் கராத்தே சங்க தலைவர் வீரமணி தலைமையில் நடைபெற்றது. செயலாளர் சினோத் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ஆனந்த், இந்துஸ்தான் கல்லூரியின் நிர்வாக செயலாளர் பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். இதில் கௌரவ அழைப்பாளராக சங்கத்தின் இயக்குநர்கள் Neil Moses, doctor P A Devaraj, Paul Vikraman, கல்லூரி முதல்வர் டாக்டர் ஏ பொன்னுச்சாமி, உடற்கல்வி இயக்குநர் டாக்டர் எஸ் கருணாநிதி, இந்துஸ்தான் பள்ளியின் முதல்வர் செண்பகவால் ஆகியோர் கலந்து கொண்டனர். கட்டா மற்றும் குமித்தே என இரு பிரிவுகளில் நடைபெற்ற இந்த சாம்பியன்ஷிப் போட்டியில் அறுபதற்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு என தனித்தனியே நடைபெற்ற போட்டிகளில் எல்கேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதில் தேர்வு செய்யப்படும் வெற்றியாளர்கள் அடுத்த மாநில அளவிலான போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.